ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ssr நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 14 படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்.எஸ் ராஜேந்திரன் நடித்த வெற்றி படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1952இல் வெளிவந்த பராசக்தி, 1954இல் வெளிவந்த மனோகரா இரத்த கண்ணீர், 1957இல் முதலாளி, 1958இல் தை பிறந்தால் வழி பிறக்கும், 1960இல் தெய்வப்பிறவி, 1961இல் குமுதம், 1962இல் சாரதா ஆலயமணி, 1963இல் வானம்பாடி நானும் ஒரு பெண், 1964இல் பச்சை விளக்கு கை கொடுத்த தெய்வம், 1965இல் சாந்தி. இந்த 14 படங்களும் ssr நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் பராசக்தி, மனோகரா, தெய்வப்பிறவி, ஆலயமணி, பச்சை விளக்கு, கை கொடுத்த தெய்வம், சாந்தி ஆகிய 7 படங்களும் சிவாஜியுடன் நடித்த படங்களாகும். இரத்த கண்ணீர் எம்.ஆர். ராதாவுடன் நடித்த படமாகும். மீதி இருக்கும் படங்களான முதலாளி, தை பிறந்தால் வழி பிறக்கும், குமுதம், சாரதா, வானம்பாடி, நானும் ஒரு பெண் ஆகிய 6 படங்களும் ssr கதாநாயகனாக நடித்து 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.